தங்கம் வாங்க தீப வழிபாடு. இன்னைக்கு தங்கத்தோட விலை தாங்க கிடுகிடுன்னு உயர்ந்துட்டே வருது. நம்மளால் அந்த தங்கத்தை கிடுகிடுன்னு வாங்கி சேர்க்கறது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லைங்க. எல்லாருக்குமே அந்த தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் நமக்கு இருக்கிறது ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம குழந்தைங்க படிப்புக்காக இருக்கட்டும், அல்லது அவசர தேவைக்காக இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்கவா இருக்கட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த தங்கத்தை நம்ம வந்து அடகு வச்சு கூட நம்ம பணம் வந்து ரெடி பண்ணிடலாம். யார்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா அவசியமே வந்து இருக்காதுங்க. அதனால அப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம சிறுக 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 நம்ம சேர்த்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து தங்கத்தை சேர்க்க முடியும். ஆனால் எவ்வளவு தான் சம்பாரித்தாலும் கையிலேயே தங்கலையே, நான் எப்படி தங்கத்தை மட்டும் சேர்க்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவுங்க. அதனால கண்டிப்பாக இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் போடுற ஒவ்வொரு பதிவுமே ஒருத்தருடைய அனுபவத்தில் இருந்து கேட்டு தான் உங்களுக்காக நான் பதிவிடுறேங்க. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்ன பரிகாரம் தான் இது. எது அதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க இன்றளவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு வராங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்பேன், நான் என்ன வார வாரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணுறீங்களே, இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் அவங்க சொன்னாங்க, என்னால் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாமல் இருந்தது. இந்த பரிகாரத்தை என்னோட மாமியார் சொன்னாங்க, நீ இந்த பரிகாரத்தை செய்யி, செஞ்சேன்னா கண்டிப்பாக உன்னால் தங்கம் வாங்க முடியும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஆரம்பத்தில் பெருசாக ஒன்றும் நம்பிக்கை இல்லை, ஏனோ தானோன்னு இந்த பரிகாரத்தை நான் செய்ய ஆரம்பித்தேன். செய்ய ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு டைம் செய்யும் போதே வந்து எனக்கு வந்து தங்கம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிது. அந்த தங்கம் வாங்கிறதுக்கான சூழ்நிலை உருவாச்சு. என்னாலேயே என்ன நம்ப முடியல, இவ்வளோ அந்த அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பரிகாரத்தை இன்றளவுமே நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றளவுமே நான் வந்து சிறுக சிறுக தங்கத்தை வந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க. அதனால தான் வந்து நண்பர்களே இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். வாங்க இப்போ அந்த பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி aanmeega Kalvi அப்படிங்கிற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மற்றவங்க கிட்ட இருந்து ஆன்மீகம் சம்மந்தமான கேள்வி கேட்டு அதுக்கான பதில்களை தான் உங்களுக்கு வீடியோவை நான் அப்லோடு பண்ணுறேன். இது ஒவ்வொருத்தருடைய அனுபவம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, காது குத்து விசேஷம் அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த தங்கம் நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? புதுசாக தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் அடமானத்தில் இருந்தால் அதை மீட்கிறதுக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இதை வந்து எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், யார் செய்யணும், எவ்வளவு நாட்களில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செய்யணும். எப்போ செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்தில் செய்யணும். எத்தனை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் அப்படின்னா பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலேயும் செய்யலாம். ஆனால் இந்த பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமையிலேயே உங்களுக்கான மாற்றம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது நடந்துடுங்க. அதே மாதிரி இந்த விளக்கை வந்து எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. அதாவது தங்கம் வாங்க தீப வழிபாடு செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் இந்த விளக்கை வந்து நிலைவாசல் படியில் ஏற்றலாங்க. இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கிக்கோங்க. அதவே வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஒரு சின்ன தட்டில் இந்த இரண்டு விளக்கையுமே வச்சுக்கோங்க. இந்த மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நிறைய வந்து ப ஊர்கள்லேயே வந்து இந்த மாதிரி நெய் வந்து சுத்தமானது விற்கிறாங்க. அந்த மாதிரி சுத்தமான பசு நெய் வந்து ஊற்றிக்கோங்க. திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்க. விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் விளக்கெண்ணெயில் வந்து விளக்கெண்ணெயிலிருந்து ஒவ்வொரு சொட்டு எடுத்து இந்த இரண்டு விளக்கின் உள்ளே வந்து இருக்கும் நெய்யில் விடணுங்க. அவ்வளவுதான். விளக்கை ஏற்றி வைத்து விட வேண்டும். உங்கள் மனதார உங்களுடைய பிரார்த்தனையை செய்துக்கோங்க. அந்த பிரார்த்தனை செய்யும்போது அந்த விளக்கு தீப ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த தீப ஒளியை பார்த்து உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வேண்டிக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளியில் இந்த விளக்கை ஏற்றி வைத்தாலே போதுங்க. இது வந்து குறைஞ்சபட்சம் இந்த விளக்கு வந்து ஒரு மணி நேரமாவது எரி எரிஞ்சு முடியட்டுங்க. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த விளக்கு தானாக மலையேறட்டும். நீங்களே இந்த விளக்கை வந்து குளிர வைக்கக்கூடாதுங்க. தொடர்ந்து பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி முடிப்பதற்குள்ளாகவே தங்கத்தை பற்றி ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களால் வந்து தங்கம் வாங்க முடியும், அல்லது அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை திருப்புறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. நம்பிக்கையோட நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யும் பட்சத்தில் இந்த பரிகாரம் நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நிறைய பேர் வந்து யோசிக்கிறது என்னென்னா, நம்ம நினைவுக்கு வர்றது நம்ம வந்து அன்னைக்கு வந்து அசைவ சாப்பாடு தானே சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த விளக்கை ஏற்றலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த விளக்கை வந்து ஏற்றது தவறுங்க. அப்படி ஏற்றுனீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்காது. அப்போ அசைவம் சாப்பிடாம ஒரு பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கை ஏற்றி பாருங்களே, நடக்கக்கூடிய மா மாற்றத்தை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒரு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு இட நாட்களில் கூட நீங்கள் நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் போது தான் இதுக்குரிய பலன் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னமுமே அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து மாலை நேரத்தில் இந்த தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. அவங்க ஏற்றாத ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு இருந்ததே கிடையாதுங்க. அவங்க எங்கேயாவது வெளியில் போயிருந்தா கூட அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கம்பல்சரி வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நகையை வந்து அடமானம் வச்சது எல்லாமே மீட்டு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி புது நகைகளை வந்து வாங்கவும் செய்கிறாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் நம்மளால் நகை அப்படிங்கிறது வாங்கவே முடியாதுங்க. அதுக்கு பணமும் எடுத்து வைக்கவே முடியாது. அதே மாதிரி அடகு வச்ச நகையில் வட்டி கூட கட்ட முடியாதுங்க. இப்படியான சூழ்நிலை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த நகையை நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்திருப்பீங்க, ஆனால் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, அடகு கடைக்கு போயிருக்கும். அப்போது இதெல்லாம் மாற்றம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த ஒரு தியாகத்தை செஞ்சு தான் ஆகணும். அசைவ சாப்பாடை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். அந்த தீபத்துடைய மகிமை உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்சது நடத்தி காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அது.